நம்ம ராஜபாளையத்திலிருந்து ஒரு 12 to 13 kilometre தொலைவில் ஒரு 4.5 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் சத்திரப்பட்டிக்கு பக்கத்தில் எஸ் ராமலிங்காபுரம் என்ற கிராமத்தில் தாங்க இந்த இடம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சச்சமுக்கமான இடங்க. எந்த ஒரு ஜம்பிங் இல்லாமல் ஜாயிண்ட்டாக தான் இருக்குது. கரிசல் பூமிங்க. தார் ரோட்டில் ஒரு 50 to 60 metre வரைக்கும் பிளான் பாதையில் வந்து தாங்க இந்த இடத்துக்கு வரணும். ஒரு ஏக்கரினுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 11 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக நம்ம அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த 4.5 ஏக்கருக்கு தண்ணி வற்றாத ஒரு தனி கிணறு இருக்குங்க. இலவச மின்சாரத்தோடையே இருக்குது. இந்த பூமி பார்த்திங்க அப்படின்னா விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. ஆடு இல்லை கோழி பண்ணைக்கு கூட ஏற்றமான இடம்தாங்க. மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்கிற Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.